இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் அறன்வலியுறுத்தல் பகுதியிலே ஒரு குறள். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை என்பதுதான் அந்த குறள். அன்று அறிவாம் என்றா என்னாது அறம் செய்க என்கிற பொழுது சில பேர் சொல்வார்கள், எனக்கு அறம் செய்வதிலே ஆர்வம் இருக்கிறது, ஆனால் என்னுடைய சூழ்நிலை இப்பொழுது ஒத்துப்போகவில்லை, அல்லது எனக்கு செல்வ வளம் வரும்பொழுது நான் அந்த அறத்தை செய்கிறேன், இப்பொழுது என்னால் செய்ய முடியாது என்று ஒரு காரணத்தை சொல்வார்கள். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் இளமையாக இருக்கிறேன், நான் வறுமையாக இருக்கிறேன், இப்பொழுது முடியாது என்று சொல்லாதீர்கள். ஏன்னா அறம் என்பதுதான் நீங்கள் மனித வாழ்க்கை மேற்கொண்டதற்கு நமக்கு கடைசி வரை பயன்படுவது இந்த அறம்தான். எனவே அன்றறிவாம் அன்றைக்கு செய்யலாம் என்று எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போடாதீர்கள். பொன்றுங்கால் பொன்றா துணை. கடைசி காலத்தில் நம்மளது உடல் குன்றும் பொழுது, மனம் குன்றும் பொழுது நமக்கு வழி துணையாக வருவது எது என்றால் நாம் செய்து வைத்திருக்கிற அறம்தான் என்பதை வள்ளுவம் வலியுறுத்துகிறது. பொன்றுங்கால் பொன்றா துணை. அந்த அறம்தான் நம்மை கடைசி வரை காத்து நிற்கும். எனவே அன்று அறிவாம் என்னாது, அன்னைக்கு நம்ம செய்து கொடுவோம், எல்லா வகையிலும் நமக்கு வாய்ப்பு வரும் பொழுது செய்து கொடுவோம் செய்து கொள்வோம் என்று கருதாதீர்கள். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க அப்படின்னு சொல்கிறார். அது பொன்றுங்கால் பொன்றா துணையாக அது இருக்கும். நமக்கு வயதான காலத்திலே நாம் குன்றும் பொழுது நமக்கு அந்த செய்து வைத்திருக்கிற அறம்தான் நமக்கு வழித்துணையாக இருக்கும் என்பதை வலியுறுத்துகிறது இந்த குறள். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. நல்லது, நாளை ஒரு குறளில் சந்திப்போம்.